அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம், அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம், அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம், அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. இந்த டிவிக்காரங்க இருக்காங்க இல்லையா, டிவிக்காரங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் போய் பேட்டி எடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கூலி கொடுத்து தான் பேட்டி எடுக்கிறாங்க. கூலிக்கார பயிலுவோம். ஏன்னா சொந்தமாக காசை முதனாத்தே கொடுத்துட்றது. ஏய் பத்து பேர் வந்துடுங்க, இருபது பேர் வந்துடுங்க, நாளைக்கு நான் பேட்டி கொடுப்பேன், நீங்கள் என்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், நான் இப்படி பேசுவேன் அப்படி பேசுவேன். அப்போ உலக திருடனுவோ இவனோ தான். இந்த மைக்கை பிடிச்சிட்டு போய் நிற்கிறானோ பற்றிலா, திருடனுவோ. திருடனுக்கு கூட்டு, திருடனுக்கு கூட்டு, புரியுதுவா? ஆனால் என்கிட்ட வரணும்னா எல்லா பேரும் காசு இங்கே தரணும். காசு இங்கே தந்துட்டு தான் உங்கள் மோரையிலலாம் முழிக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவேன். புரியுதா? சாமானிய மக்களுக்கு கிடையாது. இந்த மைக்கை பிடிச்சிட்டு வரானுல்ல திருட்டு கூட்டம் இவனுக்கு. ஏய் உலகத்திலே மோசமான திருடன் நான், புரியுதா? உலகத்தையே இருட்டாக்கி உலகத்தையே இருட்டாக்கி உங்கள் செல்வத்தை பூரா நான் திருடிடுவேன். புரியுதா? புரியுதாப்பா? சென்னை நகரம், திருநெல்வேலி. நான் உன்ட்ட இங்கிலீஷ்லையா சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன். ஏன் தமிழில் தானப்பா சொன்னேன். உங்ககிட்ட பேசி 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 தொண்டை தண்ணி போச்சு. புரியுதா? இரநூத்தி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தஞ்சு சென்னை, இரநூத்தி
எண்பத்தஞ்சு சுத்து சென்னை, ஆயிரத்தி நானூறு சுத்து காந்தி மதி பார்த்துக்கிட்டீங்களா? தாமரபரணி தெரிஞ்சுக்கிட்டியா? நீ மயிரை தெரியுவ, மயிறு மயிறு, இதுக்கு பேரு மயிறு. கூந்தல் அழகு. உனக்கு அழகு காட்டித்தர மட்டும் தெரியும், ஆனா இதுதான் பொருள்னு தெரியாது. பிரம்மத்தை வாயு லிங்கம், பிரம்மத்தை வாயு லிங்கம். நீ உயிர் வாழ்ந்தது எப்படி? இப்படியா உயிர் வாழ்ந்த? சத்தியம், நீதி, தர்மம், இப்படி வாழ வச்சுது. தாய் தொப்புள் கொடி அறுத்துதா அன்னைக்கு உன்னை வாழ வச்சுது. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய, பஞ்சாசர மந்திரம். நமச்சிவாய நமச்சிவாய, சிவாய நம சிவாய நம. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? வாழும்போது வைகுண்டம் பதி. ஒவ்வொரு மனிதனும் வைகுண்டம் தேகம் பதி. மறைஞ்சிட்டா சிதம்பரம் பதி. மறுபடியும் வைகுண்டம் சிதம்பரம் வைகுண்டம் சிதம்பரம். இதுதான் மனிதனை படைச்சது, உருவாக்கிச்சு.
எல்லா உயிரினும் கடந்து, எல்லா விலங்குகளும் கடந்து, சனாதன தர்மம், இந்த தர்மம் உனக்கு சகலதையும் காட்டி தந்தது, சகலதையும் படிச்ச இது மூலமா இதை கொண்டு அழிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா உங்க முன்னாடி நான் குற்றக்காரன், கிறுக்க. ஆனா நீங்க எல்லாம் அறிவாளி, உலகத்துல நீங்க எல்லாரும் அறிவாளி. நான் ஒருவன் அறிவில்லாதவன், அறிவே இல்லை, எனக்கு அறிவே கிடையாது. நான் மோசமான விலங்கு. உலக விலங்குகளிலே எனது பேர் மீனாட்சி. மீனாட்சி ஆமீன். அதெல்லாம் தெரியாது. சி வ இன் சி லு வை வை ஹை வை ஹை. ஏன்னா நீ நினைச்சுக்கிட்ட இது இது இதெல்லாம் உருவான பிறகு இது உருவாகியிருக்குன்னு. ஒரு கரு இது உருவாகுது, இது அப்படி உனக்கு உருவாக்கி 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 உன்னை ஆளாக்கிட்டு அப்படி ஆளாக வளர்ந்து வந்து இதை நீ கொண்டு போய் என்ன என்ன செய்யற? பேங்க்லயே கொண்டு போடுற. ஏன் உண்டியல்ல போட சொல்லியிருக்குல்ல? உன் நாணயத்தை உண்டியல்ல போட சொல்லியிருக்குல்ல? ஒவ்வொரு ஆலயத்துல உண்டியல் எது இருக்கு? உன் தங்கம், உன் வைரம், உன் வீட்டில் இருக்கிற நாணயம் கீணயம் எல்லாத்தையும் கொண்டு கொட்டி அரசாங்கம் நடத்துறதா இருக்கல்ல. இது உண்டியல்ல போடணும். அப்படின்னா என்ன? மண்ணுக்கு போடணும். உண்டியல் நாணயம், இந்த இரு நாணயம், பூவா தலையா, பூவா தலையா, பூ இன் டி நெருப்பு, பூ இன் டி நெருப்பு, இருட்டு பள்ளம், இருட்டு பள்ளம். இது மூடிட்டா உலகமே இருட்டு, திறந்துட்டா வெளிச்சம். ஆனா இதை நீ மறந்துடுவ. நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவனுக்கு தண்டனை என்ன தெரியுமோ? பிரம்மத்தை வாயு லிங்கமாக்குவது. பிரம்மத்தை வாயு லிங்கமாக்குவது. மண்ணில் மறைச்சி ஒரு லிங்கத்தை வச்சுட்டா மறுபடியும் வரும். அந்த மறுபடியை வந்து அதே அதுக்கு பாலாபிஷேகம் பண்ணும். எதற்கு? இதை அழியாம வச்சா மறுபடி வந்து இது அழியாத பொருள் மறுபடி மறைஞ்சி ஒரு லிங்கம் வச்சுட்டா மறுபடி தோன்றி இதுதான் பாரதம், இதுதான் பாரதம். பிரம்மத்தை லிங்கமாக்குவது, பிரம்மத்தை லிங்கமாக்குவது. உனக்கு லிங்கம் என்ன, சிவன் என்ன, பிரம்மா என்ன, விஷ்ணு என்னன்னே தெரியாது. நீ வேதம், நாலு வேதம், நா நா ம சி வா யா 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 எங்க இருக்கு? யா யாருக்கிட்ட இருக்கு? திருவோடு, பிரம்மாவோட தலை திருவோடு. கதை தெரியுமா? தெரியாது. சிவன் தர்மம் எடுத்தது. தர்மத்தை தாங்க, தர்மத்தை தாங்க. இந்த தர்மம் திருவோடு ஆகணும், அக்னிக்கு அல்ல. சதி, சதிதேவி அக்னியில் இறங்கின கதை சரி, அதுதான் உண்மை, அதுதான் பின்பற்றிய. அக்னியில் இறங்கினா ஐம்பத்தொன்னு சக்தி பீடம் எப்படி உண்டாகும்? கால் ஒரு இடம், கை ஒரு இடம், தலை ஒரு இடம் சொல்றல்ல, ஐம்பத்தொன்னு சக்தி பீடம். அஸ்தி ஆயிட்டு அஸ்தி ஆயிட்டுனா எப்படி புதைச்சாத்தான் தோன்றி மறைஞ்சி, தோன்றி மறைஞ்சி, தோன்றி மறைஞ்சி, தோன்றி மறைஞ்சி, தோன்றி மறைஞ்சு, தோன்றி மறைஞ்சு. இது பாரதம். நீ புதுசா எவன்டா உனக்கு சொல்லி தந்தா? வெளிநாட்டுக்காரனா? யாரா சொல்லி தந்தா உனக்கு? எரிமடை கடலு உங்களை பூரா முடிக்க சொல்லிட்டு அருட்பெரு ஜோதி கடல் பெருங்கருணை, கடல் கருணை ஒவ்வொரு மனிதனுக்கும் அருட்பெரு ஜோதி சமுத்திரம். இது சமுத்திரத்துக்கும் இதுக்கும் பந்தம் உண்டு. உனக்கு என்ன தெரியும்? சூரிய நமஸ்காரம், அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிற, தேய்பிற, இதுதான் தெரியும். ஆனா அதுக்கு உருவம் உண்டா? இல்லல்ல. உனக்கு தந்திருக்கில்ல, அழிக்கலாமா இல்ல புதைக்கலாமா? பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன். பிராமணன் சடங்கு, அச்சடங்கு இறுதி சடங்கு என்ன செய்யற? எரிக்கிற. அஸ்தியை கொண்டு எங்க கரைக்கிற? ராமேஸ்வரம். நன்றி கெட்டவனே. கங்கா, கங்கா மாதா புனிதமான மாதா, கரி மாதா ஆக்கிட்ட. கரி மாதா, மாதா வந்து என்கிட்ட கண்ணீர் விடுது. மகனே, இவனை கூட அறியாத மேல இருக்கிறானுவோ, சொல்லி திருத்து, சொல்லி திருத்து, நீ திருந்தவா செய்விய. நாய் பிறவி, பன்றி பிறவி, காக்கா பிறவி, தப்ப முடியாது. யாராருக்கு என்னென்ன பிறவி அறிஞ்சவன் தான் சொல்ற, புரியுதா? அண்டம் என்பது இருட்டாக்கி மகா சிவராத்திரி என்ன, நவராத்திரி என்னன்னு நீங்க உணர்வீங்க, புரியுதா? இது உனக்கு தெரியாது, இதுதான் தெரியும். இது உனக்கு தெரியும். இது உனக்கு முக்தி. மயிறு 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 அழிப்பதற்கு பேரு முக்தி. யாரா சொன்னது முக்தி? சித்தி. சித்தி என்ன பொருள் தெரியுமா? சித்தி மறைச்சிட்டா முக்தி, இதை அறிஞ்சா புத்தி.
உனக்கு எல்லாம் இந்த பிறவிதான். உன் முன்னோர்களை பூரா இந்த பிறவி நீ ஆக்கினதுக்கு உனக்கு பன்றி பிறவி, நாய் பிறவி, காக்கா பிறவி, நீ தப்பிக்க முடியாது. உனக்கு புதைச்சாலும் தண்டனை, எரிச்சாலும் தண்டனை. இந்த பிறவி கடன் என்ன செய்வ? நீ செத்துட்டேன்னு ஊர்க்காரன் சொல்லும் போது இந்த ஆத்மா எல்லா உயிரினத்துக்கிட்ட பேசும். உன் சொந்த பந்தத்துக்கு கேட்காது. எரிக்காதே எரிக்காதேன்னு சொல்லும். உன் சொந்த பந்தம் கேட்காது, உன்னை கூட எரிச்சிடும். கரி மேகம் வேற பிறவி. திருவண்ணாமலை இந்திரலிங்கம், இந்திரலிங்கம், ஈசானலிங்கம், குபேரலிங்கம், வாயுலிங்கம், வர்ணலிங்கம், நிருதிலிங்கம். இது அரசனோட கதை. இது அரசனோட நல்வழி, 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 நல்வழி. நாசமா போற வழி, நாசமா போற வழி, நாசமா போற வழி. இது நல்வழி, இது நாசமா போற வழி. நீங்க எல்லாம் இப்ப முப்பது லட்சம் பேர் நாசமா போறீங்கன்னு தான் கிரிவலை சுத்தி இருக்கீங்க. அப்ப இப்படி இது உண்மையோ இல்லை இது உண்மையோ? இதுதான் சத்தியம், இதுதான் சத்தியம். யமன்கிட்டையும் போக வேண்டாம், அக்னிக்குள்ளேயும் போக வேண்டாம். நிறுதி அண்ணா மலையாருக்கு அரோகரா, அண்ணா மலையாருக்கு அரோகரா. இது முக்தி. இந்திர அக்னி போச்சு. யமகிட்ட வரும்போது கரி மேகம், நிறுதிக்கிட்ட போகும்போது நாய் பிறவி. புரியுதா? இந்திரன் கெட்டது பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால. ஆனா இந்த ரெண்டு பொருளும் இது ஒரு பெண், ஒரு பெண் இனத்திலிருந்து வந்தது. அண்டத்தில் ராஜா பெருசோ ராணி பெருசோ? அண்டத்தில் ராணி தான் பெருசு. அண்டத்தில் ராணி தான் பெருசு. ராணி தந்த பொருள் அழியக்கூடாது. ராணி சதி தேவி, ராணி சதி தேவி. ராஜா மாவேலி சக்கரவர்த்தி, குழந்தை அரி. எனக்கு நீ கல்கி அவதாரம் மச்ச முனி என்னன்னு தெரியுமா? ஓம் ஹரி ஓம், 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 ஓம் அறம் ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கரம் அறம், இது ரெண்டு என்ன பொருள்? கரம் அறம்.
இதுதான் பொருள். இதுதான் ஆத்மா. கரம் அறம் அறம் கரம். இது உருவான பிறகுதான் சகலதும். புரியுதா? எத்தனை முறை சொல்ல, மனித உடல் ஆத்மா அழியக்கூடாது. இதை விட இந்த உலகத்தில் ஒரு மனிதன் என்னதான் சொல்லிக் கொடுப்பான்? இந்த பாரத தேசத்தில் உனக்கு எந்த குரு சொல்லி தந்திருக்கிறான்? இல்லை எந்த வேதம் தான் உனக்கு எரிக்க சொல்லிச்சு? அந்த வேதத்தை கொண்டு வர சொல்லு. பிரம்மா தாளம்பு, பிரம்மா தாளம்பு என்ன தெரியுமோ? தாளம்பு தாமரை, பிரம்மா தாமரை, தாமரை புரியுதோ? இந்த தாமரையை அழிக்கக்கூடாது. சிவன் பிரம்மாவோட தலை, தலை திருவோடு தர்மம், சனாதன தர்மம் அழியக்கூடாது. இதுல இதுல எல்லா உலகமும் எத்தனை பிறவி எடுத்து வந்தியோ அதெல்லாமே இது இருக்கு. உனக்கு உணர்த்தது கனவு. என்னப்பன் அல்லவோ பொன்னப்பன் அல்லவா சொப்பனமோ என் அப்பன் திருவடி, சொப்பனமோ என் அப்பன் திருவடி, சொப்பனமோ என் அப்பன் திருவடி. இது உருவான பிறகுதான் இது உருவாயிருக்கு. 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 உனக்கு எங்க தெரியும்? நீ விலங்கு, நீ விலங்காவே இருக்கிற, நீ மனிதன் ஆகவே இல்லை, நீ அரி ஆகவே இல்லை. கல்கி அவதாரம் உலகத்தை காக்க வரும். விஷ்ணுவோட அவதாரமா, முருகனோட அவதாரமா, சிவனோட அவதாரமா? எல்லா அவதாரையும் சொன்னேன்ல. கல்கி அவதாரம் புகழ், மாதாபிதாவுக்கு புகழ், திருப்புகழ் கல்கி. வாசகி அம்மை வள்ளுவன், வாசகி அம்மை வள்ளுவன், புகழ் திருப்புகழ். புரியுதா? அரி கல்கி அரி, மாதாபிதா திருப்புகழ். கல்கி அவதாரம் வரும், விநாயகனா வரும். விநாயகன் புரியுதோ? உலகத்தையே அழி அழியாத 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 ஆட்சியாளர்.
இந்த அழிவில்லா அழிவில்லா விழி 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 அல்ல விழி அல்ல அரி சரி சிவா. கல்கி அழிவில்லா ஆட்சியாளன், அழிவில்லா அரசன், அழிவில்லா அரசன். விழி விழி அரசன், விழி மன்னன், விழி சமுதிரம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை கடல் பெருங்கருணை கடல் பெருங்கருணை. எழுத்தாணி. நன்றியை மறக்கக்கூடாது. நன்றியை மறப்பதல்ல, நன்றியை மறப்பதல்ல, நன்றியை மறந்துடாத, மண்ணில் மறைச்சிடு. ஓம் ஹரி ஓம்.